Hi friends, welcome back to our channel Kaviyaudhaye's lifestyle. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். ஆமாம், கட்டி இப்போ 48 நாள் மண்டல பூஜை அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதுதான். அங்கே பாருங்கள், மத்தளம் அப்புறம் கேரளா வாத்தியம் அப்படின்ட்டு எல்லோரும் வந்தாங்க. ரோட்டில் போகணும் அப்படின்றதுனால போலீஸோட ஹெல்ப்பும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே டெம்போ இருக்குது இல்லைங்களா, அதில் தான் சாமி, அதுக்கப்புறம் அந்த கலசம், கோவிலோட கலசம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் பெருமாள் கோவிலில் பால் குடம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து அதுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி. இங்கே பாருங்கள், எல்லோரும் அதாவது லேடிஸ் எல்லோரும் பால் குடத்தை எடுத்துகிட்டு போனோம் பெருமாள் கோவில். பாருங்கள், இதுதான் பெருமாள் கோவில். போயிட்டே இருக்கோம். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பால் குடம் வந்து லைனாக வச்சிட்டோம் பூஜை செய்கிறதுக்காக. அங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் எல்லோரும் பெருமாள் கோவிலில் பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. சாமி கும்பிட்டோம். எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி அழைச்சாங்க. பாதி பேருக்கு சாமி வந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த மத்தள சவுண்டு அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் போட்டால் அந்த சவுண்டோட போட்டால் காப்பிரைட் வரும். ஸோ அதனால தான் அந்த சவுண்டெல்லாம் கட் பண்ணிட்டேன் நான். சாமி வந்து எல்லோரும் ஆடினாங்க. இங்கே பாருங்கள், சாமி வர்றது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு சேனல்லேருந்து எடுக்க வந்தாங்க, வீடியோ எடுக்க வந்தாங்க. அது ஒரு சேனலில் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அவ்வளோதான், அங்கே சாமி கும்பிட்டு அப்புறமா எல்லாம் எடுத்துகிட்டு பால் குடத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் போகிற வழி ஃபுல்லும் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு பால் குடத்தெல்லாம் அழைச்சிட்டு சாமி எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனோம். ஆண் பெண் அப்படின்ற இது எதுவும் பார்க்காம நல்லா டான்ஸ் ஆடினோம். யாரும் எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம், அதுதான் தண்ணி தெளிப்பாங்க இல்லையா, அதோட கும்பாபிஷேகம் தீர்த்தம். அதுக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், மேலே கலசம் வச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேலே தீர்த்தத்தை தெளிப்பாங்க. எவ்வளோ பேர் சுற்றி நின்றுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய பேர் இருந்தாங்க. எப்படியும் ஒரு 200 300 பேர் அவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அது அங்கே சீட்டு கடையிலையும் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியல. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் அந்த தீர்த்தத்துக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்க இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிட்ட அப்புறம் நைட்டு வந்து கருப்பன் அப்படின்ற சாமி இருக்குது இல்லைங்களா, கருப்பன் சாமி, அந்த வேஷம் போட்டுட்டு சாமி ஆடினாங்க. ஒரு பையன், சின்ன பையன். ஆக்சுவலாக அது என்னுடைய ஃப்ரெண்டோட பையன்தான். பட் அந்த கேமரா அந்த லைட் வெளிச்சத்தினால அவ்வளோவா கிளியராக தெரியல. நல்லா ஆடினாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் டான்ஸு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் ஆடினோம் அன்றைக்கி நைட்டு. பட் அதை வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.